நீங்க செய்யக்கூடிய காரியங்களை உங்களுக்கு அனுமதிச்சிட்டா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒருத்தர் அடிக்க தான் செய்யும். அதனால தொடர்ச்சியாக நமக்கு தெளிவு தேவை இருக்கு. பொறுமையாக நான் இருக்கிறதுக்கு தான் எனக்கு தெளிவு தேவை இருக்கே தவிர ஒருத்தனை அடிக்கிறதுக்கு எனக்கு தெளிவு தேவையில்லை. ஒருத்தவங்களுக்கு அநியாயம் செய்யறதுக்கு தெளிவு தேவையில்லை. தெளிவு நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறதா எனக்கு, சகிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு தெளிவு தேவை இருக்கு. என் வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு தான், நான் என்னுடைய விருப்பப்படி வாழ்றதுக்கு தான் எனக்கு தெளிவு தேவைப்படுது. அதுக்கு தான் வேதம் தேவைப்படுது. இதன் மூலம் அவருடன் பெரும் போராட்டத்தை, எதன் மூலம்? இதன் மூலம் அவருடன் மனதின் தெளிவுடன் அவருடன் பெரும் போராட்டம் மேற்கொள்வீராகன்னு சொல்ற. பொறுமையோட இருக்கிறதா இங்க போராட்டமே. பொறுமையோட இருக்கிறோம்னா நமக்கு தெளிவு வேணும். தெளிவு இல்லைன்னா பொறுமையா இருக்க முடியாது. அவன் அடிக்கிறதை அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நீ யாகம் பண்ணிக்கிட்டே இரு, அப்படியே. அவன் அடிக்கிறதை அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நீ சாமி கும்பிட்டுட்டே இருக்கு, அப்படியே. இதுவா போராட்டம்? நம்ம வாழ்க்கை வாழ்றோம் இல்லையா, அதுதான் இறை வழிபாடு. நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய காரியங்களில் அநியாயம் இல்லாம, பொய் இல்லாம, பொருட்டு இல்லாம வாழ்க்கை இருக்கு இல்லையா? வாழ்க்கையில நீங்க நம்ம செய்யக்கூடிய வியாபாரங்களும் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வியாபாரமா இருக்கு வாழ்க்கை, எல்லாமே வியாபாரமா இருக்கு. அந்த வியாபாரத்துல நீங்க நேர்மையாக, அது இறைவனோடு செய்யக்கூடிய வியாபாரம். அந்த காரியத்தை நீங்க உண்மையோடையும் ஒழுங்கோடையும் நம்ம செய்யறதுக்கு இறைவனிடமிருந்து நமக்கு தெளிவு தேவை இருக்கு. இதன் மூலம், அந்த தெளிவின் மூலம் அவருடன் போராடுங்கள் சார். தெளிவு இல்லைன்னா போராட்டமே இல்லை. தெளிவு இருக்கிறதுனால தான் நீங்க போராடுறீங்க. போராடுறதுன்றது அந்த தெளிவை விளங்கி கொண்ட நிலையில அப்படி நான் வாழணும்னு விரும்புறேன்னு இருக்கிறீங்களே, அதுதான் போராட்டம். எல்லாரும் போய் வரிசையில் நில்லுங்க அப்படின்னு எல்லாம் அப்படி போய் நின்னுட்டாங்க அப்படின்னா எதுக்குன்னு கேட்காம, எதுக்கு நான் நிக்கணும் அப்படிங்கிற தெளிவு கூட இல்லாம அங்க போராட்டங்கிறது இல்லைல்ல. ஏன் என்னை அப்படி நிக்க சொல்றாங்கிற அந்த கேள்வி உள்ள வருது இல்லையா? அதுல தெளிவடைஞ்சதுக்கப்புறம் சரி இதுக்காக தான் நம்ம நிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த தெளிவோட, தெளிவு இல்லைன்னு சொன்னதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே காரியத்தை நீங்க செய்யறீங்க, ஆனா எதற்காக செய்யறீங்கன்னு அந்த தெளிவோட, அதாவது உங்க மனசோட அமைதிக்கும் நல்ல நல்ல ஒரு பலனுக்காகவும் நீங்க செய்யறதும் எதுக்குன்னே தெரியாம செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப அந்த தெளிவோடு நீங்க அவருடன் போராட்டத்தை மேற்கொள்ளுங்கள்.